ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பை வச்சுதான் அவருடைய உடல், அவருடைய மனம் செயல்பட ஆரம்பிக்கும். பொதுவாக ஒருவருடைய லக்கணத்துல சூரியன், செவ்வாய் அல்லது வந்து தேய்பிறை சந்திரன், ராகு கேது, சனி போன்ற பாவ கிரகங்கள் இருந்து இருக்கிறது நல்லது கிடையாது. லக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு பலன் உண்டு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்க போனோம் அப்படின்னா லக்கணத்துல சூரியன் இருந்தா அந்த ஜாதகர் கொஞ்சம் மெல்லியான தேகத்தை தேகமா இருப்பாரு, முன்கோபம் அதிகமாக இருக்கும், அவருடைய உடம்பு உஷ்ணமாக இருக்கும், அவருக்கு உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சலன சலனமான வாழ்க்கையாக, ஒரு சலனத்தை தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். தேய்பிறை சந்திரன் வந்து லக்கணத்துல தனித்து சுபகிரகங்களுடைய பார்வை எதுவுமே இல்லாம இருந்தா ஜாதகர் ரொம்ப கருப்பா இருப்பார், கருநிறமா இருப்பாரு. அதே போல லக்கணத்திலிருந்து வளர்பிறை சுபக வளர்பிறை சந்திரன் சுபகிரக பார்வை பெற்றிருந்தா அந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க பார்க்க அழகாக ஒரு பௌர்ணமி நிலவை போல ஒரு வசீகரத்தோட இருப்பார். செவ்வாய் லக்கணத்துல இருந்தா பிறர் செய்ய தயங்கும் தயங்கும் அல்லது செய்யப்படும் வேலைகளை கூட ரொம்ப அசாத்தியமாக செய்து பிடிக்கக்கூடிய, மிக எளிதாக செய்து கொடுக்க செய்து மற்றவங்களை அசர வைக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர் இருப்பார். ஒருவேளை லக்கணத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை அசுப கிரகங்கள் பார்த்தால் ஜாதகனுடைய உடம்புல பாத்தீங்கன்னா ரொம்ப தழும்புகள் அதிகமா இருக்கும், ரொம்ப வெட்டு தழும்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாக லக் பொதுவாகவே பாத்தீங்கன்னா லக்கணத்துல செவ்வாய் இருந்தா ஜாதகர் வந்து ஒரு முன்கோபப்படுவார், எதற்கடுத்தாலும் ஒரு முன்கோபப்படுவார். அது மட்டுமல்லாமல் கடகம், விருச்சிகம், மகரம், மேஷம் ஆஹ் இந்த மாதிரியான வீடுகள்ல அவங்களுக்கு லக்கணமாக அமைந்து அதுல இருக்கக்கூடியது வந்து செவ்வாயா இருந்தா சிலருக்கு ப நல்ல பலன்களும் நல்ல இடமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆஹ் லக்கணத்துல புதன் இருந்தால் ஜாதகர் வந்து பெண்மை கலந்த அழகனோட அவங்ககிட்ட ஒரு நளினத்தன்மை, ஒரு பெண்கள் சார்ந்த ஒரு நளினத்தன்மை அவங்ககிட்ட இருக்கும். குரு போன்ற ஒரு சுப கிரகங்கள் அந்த புதனை பார்த்தா எந்த ஒரு கலையையும் கற்று அவர் தேர்ந்து விடுவார். அவர்களுக்கு கலை வித்தைகள் வந்து எளிதாக வரும். சிறந்த கலா ரசிகராக இருப்பார், நல்ல ரசனைக்குரிய ஒரு நபர்களாக இருப்பார். அதே போல கன்னி லக்கணமாக இருந்து அங்கு புதன் வந்து தனித்து சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று இருந்தது அப்படின்னா ஜாதகர் சகலகலா வல்லவன். யார் சகலகலா வல்லவன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லக்கணத்தில் சிறந்த சகலகலா வல்லவன் யார் அப்படின்னா கன்னி லக்கணமாக இருந்து அங்கு புதன் தனித்து சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தால் அவர் சகலகலா வல்லவன். அதே போல லக்கணத்தில் குரு பகவான் பார்வை குரு பகவான் பாவகிரகங்களுடைய பார்வை இல்லாமல் ஆட்சி அல்லது உச்சம் என்கிற நிலையில காணப்பட்டார் அப்படின்னா ஜாதகர் வந்து அதிக எடை காலப்போக்கில் ரொம்ப குண்டாயிருவாங்க. அதே போல ஆயுள் பலம், தெய்வ பக்தி தரக்கூடியது. ஆனா சிலருக்கு முடி கொட்டக்கூடிய பிரச்சனை இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஜாதகர் பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு புகழை பெறக்கூடிய அமைப்பாகத்தான் அது இருக்கும். அதே போல லக்கணத்தில் சுபருட சுக்கிரன் வந்து பாவர் சேர்க்கை இல்லாமல், பாவருடைய பார்வை இல்லாமல் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று காணப்பட்டால் அதை வந்து மால மாளவிய யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் மிகப்பெரிய செல்வாக்கையும் செல்வத்தையும் அதிக அளவில் தரக்கூடிய யோகமாக இருக்கிறது. ஜாதகரை பெரிய பதவியில் கூட காலப்போக்கில் இது கொண்டு போய் வச்சிரும். அத்துடன் இந்த ஜாதகர் வந்து தன் மனைவி மக்களிடத்துல மிக ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவராக இருப்பாரு. மற்றபடி பொதுவாக லக்கணத்தில் சுக்கிரன் தனித்திருந்தால் அது நல்ல விதமான ஒரு தோற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். சனி பகவான் லக்கணத்தில் காணப்பட்டால் ஜாதகர் வயதை காட்டிலும் அதிக முதுமை கொண்டு இருப்பார். பார்த்தா ரொம்ப சின்ன வயசா இருக்கும். ஆனா அவங்களுக்கு கேட்டோம் அப்படின்னா ஆஹ் தோற்றத்தை பார்த்தோம்னா ரொம்ப வயதான மா தோற்றமாக இருக்கும். ஞாபக மறதி, சோம்பல், பிடிவாதம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு இருக்கும். ஆயுள் பலம் தீர்க்கம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஆயுள் வந்து நல்ல தீர்க்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் ராகு வந்து லக்கணத்துல இருந்தா ஆஹ் ராகு லக்கணத்துல இருந்தா சாஸ்திரங்கள்ல நம்பிக்கை இல்லாம போகும். ஒருத்தருக்கு லக்கணத்திலே ராகு இருக்குன்னா சாஸ்திரங்கள் மேல பெரிய நம்பிக்கை இருக்காது. ஜாதகர் வந்து அதிகம் நாத்திகம் பேசக்கூடியவராக இருப்பார். அத்துடன் ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் வந்து தந்திர புத்தியாகவே அவர் இருப்பார். அவரிடத்துல வந்து ரொம்ப தந்திர புத்தியாக இருக்கும். சிலர் வந்து உயரமான தோற்றமாக இருப்பார். மற்றபடி பொதுவாக லக்கணத்துல வந்து ராகு இருப்பது வாழ்நாள் முழுவதும் ஒரு அதீதமான மனக்கவலை மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். கேது லக்கணத்தில் இருந்தா குழந்தை செல்வம் ஒன்று அல்லது அதுக்கு அல்லது அதிகபட்சம் ரெண்டு குழந்தைகள் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அதற்கு மேல குழந்தைகள் இருக்காது. குழந்தை செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கேது லக்கணத்தில் இருந்தால். அதே போல ஜாதகருக்கு ஜாதகர் வந்து ரொம்ப சிறப்பான நல்ல குணங்களை கொண்டிருப்பார். விருச்சக லக்கணமாக இருந்து அங்கு கேது இருந்தால் ஜாதகர் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு தெய்வ நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். அல்லது அந்த ஆரம்ப காலத்துல என்ன அப்படின்னா அந்த கேதுனுடைய தசாபுத்திகள் வரையில அவர் மிகுந்த ஆன்மீகத்துக்கு உண்டான ஆஹ் அனுபவத்தை, அந்த ஆன்மீகத்துக்கு உண்டான பயணத்தை அவரை கொண்டு போய் விடுவதற்கான வழிகளை அந்த கேது பகவான் கொடுத்து விடுவார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒரு லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்தால் எப்படியான வேலை நடக்கும், ஒரு லக்கணத்தில் என்னென்ன கிரகம் இருந்தால் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கான பலாபலன் இது. ஒரு லக்கணம் இருந்தது அப்படின்னா அது அந்த ஜாதகருக்கு ஒரு முகமூடியை அனுபவித்து அதன் மூலமாக சில பலாபலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது.